வணக்கம், tamilnadu rain weather news. தற்போது மாலை வானிலை அறிக்கையை பார்ப்போம். அதாவது பார்த்திங்கன்னா அந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது தற்போது தமிழகத்தை நோக்கி திரும்பி வருகின்றது. அதாவது நாளை மாலைக்குள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை தொடங்கும். அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நம் தமிழக கரையை நெருங்கும்போது முற்றிலுமாக வலுவிழந்து வடகிழக்கு மற்றும் கிழக்கு காற்றை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே போல் அந்த தெற்காந்திரா ஒட்டியுள்ள பகுதி, அந்த சென்னை, திருவள்ளூர், அந்த காஞ்சிபுரம், அதாவது புதுச்சேரி இந்த இடப்பட்ட பகுதிகளில் இருபத்தி நான்காம் தேதி மழை, அதாவது இருபத்தி மூணாம் தேதி மழை தொடங்கும். இருபத்தி நான்காம் தேதி ஒரு சில இடங்களில் அந்த பகுதியில் கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கின்றது. அதற்கப்புறம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு, இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையில் தென் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. சற்று அதாவது இருபத்தி நான்காம் தேதி அது வலுவிழந்து முற்றிலுமாக கரையை கடந்துரும். பின்பு அந்த கிளவுட்ஸ் பேண்ட் என்னக்கூடிய அந்த மேகங்கள் ஃபர்தராக என்னாகும் அப்படின்னா அது டவுன் ஆகும். டவுன் ஆகும்போது தென் கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கும். அதே போல் உள் மாவட்டங்களில் இருபத்தி ஆறாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி தென் உள் மாவட்டங்களில் மழை தொடங்கும். பெரிய லெவலில் மழை இருக்கிற மாதிரி தெரியல இந்த சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும். ஆனால் கனமழை இருக்கும். ஒரு சில இடங்களில் வந்து மிக கனமழை பெய்யும். அது வந்து நிகழ் நேரத்தில் தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது அந்த கா அது நெருங்கினதுக்கப்புறம் அந்த ஒரு நிகழ் நேரத்தில் க்ளவுட்ஸ் ஃபார்மேஷனை வச்சு தான் நம்ம அது அது ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு முன்னே தான் நம்ம அந்த மேக அதிக கனமழை மிக கனமழைக்கான வாய்ப்பு எட்டுமா அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஆனால் மிக கனமழைக்கான வாய்ப்பு அந்த தென் கடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் இருக்குது. வடகடலோர பகுதியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்தமாக கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும். இருபத்தி ஐந்தாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இடப்பட்ட பகுதியில் அந்த மூன்று நாட்கள் தமிழக கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ அது சிம்பிளாக உள் மாவட்டங்களில் தென் உள் மாவட்டங்களில் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி கனமழை பெய்யும். ஒரு சில இடங்களில் பரவலான மழை இருக்கும். ஏதாவது ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும் உள் மாவட்டங்களில். இந்த சிஸ்டம் இதை நீ இந்த படத்தை பார்த்தாலே தெரியும். பாருங்கள், அந்த அந்த சிஸ்டம் உள்ளே நெருங்குது. அது நெருங்கும் போது அப்படியே அப்படியே ஃபர்தராக டவுன் ஆகுது. டவுன் ஆகும்போது இந்த பாருங்கள், அந்த க்ளவுட்ஸ் வந்து அப்படியே மேலேருந்து கீழே இறங்குது. உங்களுக்கு நீங்கள் இந்த இதை பார்த்தாலே தெரியும், இந்த படத்தை பார்த்தாலே. ஃபஸ்ட்டு இங்கே இருந்துச்சு. ஸோ இங்கே மழையை கொடுத்துடும் இருபத்தஞ்சாந்தேதி. ஃபர்தர் அப்படியே உள்ளே என்ன டவுன் ஆகும். இந்த சிஸ்டம் இந்த இடத்துல இருக்குது. ஆனால் உங்களுக்கு காற்று சீராக கொண்டு வந்துருச்சு, தெரியுதா உங்களுக்கு? வடக்குலேருந்து காற்று சீராக கொண்டு வந்ததுனால உங்களுக்கு சிஸ்டம் டவுன் ஆகுது. ஸோ டவுன் ஆகும்போது பாருங்கள், உள்ளே ஃபுல்லாக வலுவிழந்துரும். அப்போ அந்த இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி பாருங்கள், அப்படியே அந்த மேலேருந்து க்ளவுட்ஸு தென் கடலோர பகுதிக்கு அப்படியே ஷிஃப்ட் ஆயிரும். தெரியுதா உங்களுக்கு? அந்த இருபத்தேழாம் தேதி முழுவதும் தென் கடலோர மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யிருக்கு. ஏன்னா காரணம் உங்களுக்கு அந்த சிஸ்டம் வலுவிழந்துரும். ஆனால் வடகிழக்குலேருந்து காற்று மேலேருந்து நல்லா சீரான காற்று இருக்குது, ஈரப்பதமான காற்று நம்ம தமிழக கடலோர பகுதியில் படுது இருபத்தஞ்சி இருபத்தாறாம் தேதி வாக்கில். ஸோ இருபத்தாறு இருபத்தி ஏழாம் தேதியும் தென் கடலோர பகுதியில் இருக்கும்.
அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருபத்தெட்டுலேருந்து ஒரு கேப் இருக்கும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தெற்கு அந்தமான் ஒட்டில பகுதியில் அந்த புதிய சுழற்சி ஒன்று உருவாகும். நம்ம இருபத்தி ஏழாம் தேதி அந்த சுழற்சியோட தீவிரத்தன்மையை நம்ம சொல்லிடலாம். எந்த அளவுக்கு அது புதிய சுழற்சி வந்து உருவாகக்கூடும், அது எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ளே அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுவோம். மோஸ்ட்லி அது இலங்கை அந்த நிலநடுக்கோட்டு இலங்கை ஒட்டி தான் வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த முப்பத்தி ஒன்று இந்த ஒன்றாந்தேதி பார்க்கலாம் பாருங்கள், இந்த இலங்கை ஒட்டி தான் வரும். ஆனால் அது எந்த அளவுக்கு இந்த க்ளவுட்ஸ், ஏன்னா இது எவ்வளோ தூரம் மேலே உள்ள கொண்டு வருதோ, கன்னியாகுமரி கிட்டேயோ இல்லை மன்னார் வளைகுடா வர மன்னார் வளைகுடா கிட்ட வருதோ அந்த அளவுக்கு மழை முன்னேறும். இது லோ லோ லாட்டிடியூடாகவே போனால் கீழேயே ரெயின் கொடுத்துரும். ஸோ அது இப்போ நம்ம துல்லியமாக சொல்ல முடியாது அந்த சுழற்சியை பற்றி. ஸோ பாருங்கள், முப்பதாம் தேதியெல்லாம் மோஸ்ட்லி பாருங்கள் அந்த சுழற்சி இங்கே இருந்துருச்சு பார்த்தீங்களா உங்களுக்கு. ஆனால் இந்த சுழற்சியோட மேகக்கூட்டங்கள் பாருங்கள், அந்தமான்லேருந்து எவ்வளோ பெரிய அடர்த்தியான மேகக்கூட்டங்கள் இருக்குன்னு, அது எந்த அளவுக்கு மழையை கொடுக்க போகுது அப்படிங்கிறத வரும் நாட்களில் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளை காலை மற்றொரு வானிலையில் சந்திப்போம்.